சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
ஹாய் குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Ram ceenu.
ஹாய் குட்டீஸ்,
நாங்கள் விளாக் எடுத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு விளாக் எடுக்கலாம்னு நினச்சிருக்கோம். ஸோ அது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை பார்க்காதவங்க அப்படியே மறக்காமல் பெல்லைக்கான
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
இனியா வீடியோக்குள்ளே என் தொண்டை பாரு, கிச் கிச் கிச்.
நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் தான் போயிட்டு இருக்கோம், அதுவும் மேரேஜ் ஃபங்க்ஷன். வாங்க அங்கே போய் என்னென்ன நடக்குது, யார் யார் வந்திருக்கா, எப்படி எப்படிலாம் ஃபன் மூமெண்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம்.
அதுவும் இல்லாமல் மேரேஜ் யாருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். நீயே சொல்லிடு.
தங்கேஸ்வரி சிஸ்டருக்கு தான் மேரேஜ்.
ஆமாம்,
அவங்க நமக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், முன்னாடி இருந்தேவும்.
நான் வீடியோ பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், எப்பயுமே வீட்டுக்கு வர ஓட்டம்லாம் வீட்டுக்கும் வந்துடுவாங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்டு.
ராஜபாளையம் வந்தாங்கன்னா வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அவங்க இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்காங்க. அவங்களுக்கு ராஜபாளையம் தான் சொந்த ஊர், இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்காங்க. ராஜபாளையம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மீட் பண்ணிட்டு தான் போவாங்க. ஒன்று வீட்டுக்கு வருவாங்க, இல்லை கடைக்கு வந்து மீட் பண்ணுவாங்க.
எப்படியாவது மீட் பண்ணிடுவாங்க, ஒன் டைமாவது பேசிடுவாங்க கண்டிப்பாக. ஸோ அவங்க ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக நம்ம போகணுன்றதுனால.
சரி, போகணுன்றதுக்காண்டி தான் மிஸ் பண்ணாமல் போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா காலைல 6:30 to 7:30. இப்போ நாங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
இல்லை நான் 2 hours மட்டும் எடுத்துக்கிட்டேன். இனியா நீ எத்தனை மணி நேரம்டா எடுத்துக்கிட்ட?
நான் half an hour கூட கிடையாதுங்க, குளிச்சு கிளம்பி வெளியே வந்துட்டேன்.
இனியா வந்து 3 மணி நேரம் எடுத்துக்கிட்டா. இவன் வந்து 4 மணி நேரம். அர்ஜுன்
அர்ஜுன் பிளாக்ஸ் வந்து பின்னாடி இருக்காரு.
அர்ஜுன் விலாக்ஸும் இருக்காங்க உள்ள. அவங்க ஒரு 2 hours எடுத்துக்கிட்டாங்க. ஸோ டோட்டலாக எல்லாம் கிளம்ப ஒரு 10 o'clock ஆயிடுச்சு. ஆமாம், அது முக்கியம் இல்லை, நம்ம ஃபங்க்ஷனுக்கு எப்படி போகிறோன்றதான் முக்கியம்.
பொண்ணு மாப்பிள்ளை இருப்பாங்களா? ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை இருப்பாங்களா? இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நம்பிக்கையெல்லாம் வந்துட்டு இருக்கோம். அங்கே நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கே என்ன நடக்குன்னு நம்ம பார்ப்போம்.
என்ன காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஆல்ரெடி வேர் பண்ணியிருந்த சாரி தான். ஸோ எந்த பிளானுமே இல்லை, அதனால சும்மா சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கிளம்பியாச்சு. இனியா குட்டி ஒன்றா ட்ரெஸ் காட்டுடா.
சிம்பிளாக கிளம்புனாக்கு இப்போ இது இருக்குது. சிம்பிளாக ஏன் கிளம்புனாங்கன்னா லேட் ஆயிடுச்சு, அதனால எதை போட்டு.
சாப்பிடு, சாப்பிட்டு காட்டு, சாப்பிட்டு காட்டு, வீடியோ சாப்பிட்டு காட்டு, காட்டு. எப்படி இருக்கு? வெறுஞ்சோறு நல்லா இருக்கும். குழம்பு ஊற்றல, ஒன்றுமே ஊற்றல.
விரும்பி சாப்பிடுவான். அவன் சாப்பிட்டதுலேயே வெறும் பிரியாணிக்கு அப்புறம் என்னடா
ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அப்படியே கார் எடுத்துட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அப்புறம் சங்கரன்கோயில் வந்திருக்கோம். அப்புறம் பிரியாணி கேட்பாங்க வீட்டில், அப்படியே பிரியாணி வாங்கிட்டு அப்படியே ஒரு கோயில் பக்கத்தில் வந்து உட்காரலான்னு வந்திருக்கோம். சுடலமாடசாமி கோயில்னு ஒரு கோயில், அது பக்கத்தில் அப்படியே காரை போட்டு அப்படியே உங்களை மரத்தில் சாப்பிட்டு போகலான்னு ஒரு பிளான்.
4 பிரியாணி 1200 ரூபாய்.
ஆஹா லூசு, 4 பிரியாணி 2 மட்டன் சுக்கா சேர்த்து 1010 ரூபா.
4 பிரியாணி 2 மட்டன் சுக்கா சேர்த்து 1200 ரூபாயாம். இதை சாப்பிட்டு எப்படி டைஜஸ்ட் பண்ண முடியும்? அதுவும் பாருங்க டப்பாயில் எவ்வளோ இருக்குன்னு. இது எப்படி பத்தும்? வயிறு கூட பத்தாது. அவ்வளோதான், நல்லா வாங்கி.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
இல்லை டப்பா குட்டியாக தான் இருந்தது, ஆனால் அதுவே ஃபுல்லாக ஆயிடுச்சு வயிறு, சாப்பிட முடியல பாதி. சாப்பிட்டு கிளம்பிட்டோம். எங்கேயாவும் நல்லா பிரியாணி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். என்னடா
ஆமாம், சுல்தான் பிரியாணி
எப்பயுமே மாறாத டேஸ்ட். எப்படிப்பா ஒரே மாதிரி இருக்கு டேஸ்ட் எப்பயுமே.
டேஸ்ட் என்னன்னு தெரியல, ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் என்ன குழம்பு ஊற்ற மாட்டாங்க, அவ்வளோதான் கொடுப்பானுங்க, வெங்காயம் மட்டும்தான் இருக்கும்.
நம்ம தனியா வாங்கணும்.
அதான்
சரி, உனக்கு எந்த பிரியாணி பிடிச்சிருக்கா? நான் வீட்டுல போடுவேன்ல அந்த பிரியாணி.
இது என்ன சந்தேகம், நீ வீட்டில் போகிற பிரியாணி தான் பிடிச்சிருக்கு.
அப்பதான் நான் அடுத்த வட்டம் பிரியாணி கிடைக்கும், அதனால சொல்றேன். என்ன
வேற வழி இல்லையா அக்கா?
ஏய் நெஜமாலே சொல்லு எப்படி இருக்கும் நான் போடுற பிரியாணி?
நிஜமாலே உன் பிரியாணி தான்.
ஓகே அர்ஜுன் நீ சொல்லுடா. சுல்தான் பிரியாணியா?
நமக்கு சுல்தான் தான் ஃபர்ஸ்ட், மித்ததெல்லாம் நெக்ஸ்ட்.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுறதுல ஒன்னா நம்பர் அர்ஜுன். நல்ல பிரியாணி போட்டா சட்டியை காலி பண்றது அவன் தான் ஃபர்ஸ்ட். ஏற்கனவே என் வாய்ஸ் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு பாட்டு டெய்லி விளையாண்டு இருக்கு.
எங்களை கடுப்பு ஏத்துறாங்க பாட்டுக்கு பாட்டு விளாண்டு.
டெய்லி டெய்லி இதான் வேலை, பாட்டுக்கு பாட்டு.
அவங்க விளாடுறத பார்த்து பொறுமையா இல்ல.
அதுதான் உனக்கு பொறாம. நாங்க விளையாடுறதான் உனக்கு பொறாம.
சரி, ஐயோ எரிச்சலா இருக்கு.
பாட்டு தெரிஞ்சா வந்து பாடணும்.
பாட்டுக்கு பாட்டு போட்டு அதே விளாண்டு கொல்றாங்க.
ஏன்னா உனக்கு பாட்டு தெரியாது, அதனால எரிச்சலா இருக்கு.
ஆமா தெரியும்னா அப்புறம் எரிச்சலா தான் இருக்கும்.
இந்த வீடியோ வந்து யாமினி கீர்த்தனா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நம்ம விளையாடுறது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கடி. அப்பதான் உங்க அத்தான்ஸ்க்கெல்லாம் தெரியும். அதனால வாய்ஸ் ஏற்கனவே கொஞ்சம்
இவங்க பாட்டுக்கு பாட்டு விளாடுறேன்னு சொல்லிட்டு நல்லா உள்ளக்குள்ள போய் கிச்சன்ல போய் செல்லுல பார்த்து பார்த்து பாட்டுக்கு பாட்டு விளாடுறாங்க.
இந்த மாதிரி வேலை
வெக்கம் கெட்டவங்களா.
மானம் கெட்டவங்க, பாட்டே தெரியாது.
ப்ராமிஸா, இந்த மாதிரி வேலை எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் தான் பார்ப்பாங்க.
இவங்களே போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாக்குறாங்க எந்த லெட்டர்ல என்ன பாட்டு இருக்குன்னு சொல்லி, அதை வச்சு பாடிட்டு இருக்காங்க. இது ஒரு பாட்டுக்கு பாட்டு வேற.
இந்த மாதிரி ஒரு சீப்பான கேம் நாங்க விளையாடவே மாட்டோம். 2 மணி நேரம் ஒரே லெட்டர்ல வந்து மாத்தி மாத்தி படிச்சுட்டு இருந்தோம். இப்ப மானா மாவுலே தான் அடுத்தடுத்து எண்டு முடிப்போம்ல, அந்த லெட்டர்ஸ் இல்லாம மாவுலே அடுத்தடுத்து. இதை கூட நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு விளாகா நான் போடுறேன். அப்போ நீங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்க.
நீ விளாக்கா போட போற.
ஆமா, இல்ல இல்ல இன்னைக்கு வந்து ஏதாவது கண்டிப்பா நைட் ஏதாவது ஒரு ஃபன் மூமெண்ட் இருக்கும் வீட்டுல. அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல வந்து போய் விளாக் போடுறேன். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்பவே டயர்டாக இருக்குது. ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் சரி இந்த விளாகை முடிச்சிடலான்னு பார்த்தோம். ஃபங்க்ஷனை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. முக்கியமாக என்னென்னா லக்ஷனாவும் அருள் சிஸ்டரும் வந்திருந்தாங்க. நல்லா ஜாலியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தோம், வரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். அண்ணா நீங்கள் இந்த விளாகை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தடவை வரேன் வரேன்னு சொல்லிட்டீங்க. எப்போ அடுத்து ராஜபாளையம் வர்றீங்களோ கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். ஆமாம்
அதை கூட நம்ம ஒரு லாகா கூட எடுத்து போடலாம்.
ஆமாம், அவங்க வர்றாங்களான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்வைட் பண்ணியிருக்கோம்.
கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது, உண்மையிலேயே நல்லா இருந்தது.
சூப்பராக இருந்தது. நாங்கள் கல்யாண வீட்லேயும் சாப்பிட்டோம். தனியாக பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதால அதையும் தனியாக வாங்கி
அந்த ஆமாம், சுல்தானில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம். அதுவும் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தங்கேஸ்வரி sister அவங்களுக்கு வந்து happy married life.
Sister happy life.
ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ராம் யோகா அண்ட் அக்ஷரில் வந்து எல்லாரும் எப்படி தெரியும், எப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணீங்க எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் விளாகில் நாங்கள் போடுறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை வந்து இன்ட்ரோ பண்ணது வந்து தங்கேஸ்வரி சிஸ்டர் தான். ஸோ அதை எப்பயுமே நாங்கள் மறக்க மாட்டோம். Thank you sister. Okay குட்டீஸ், இந்த விளாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் விளாகோட உங்களை வந்து பார்க்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் குட்டீஸ்.
பாய்.